கேட்கிறீங்க ப்ரொபோசலும் வேற இல்லை. அது நான் கேட்டேன் கிடைக்குமா இல்லையான்னு பார்க்க. பட் நான் கேட்கிறேன், இந்த முறை 2004.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முதல்வர், பிரதி முதல்வர் மற்றும் உள்ளூராட்சி சபைகளுடைய தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்களே, மத்திய மாகாணங்களுடைய சகல திணைக்கள தலைவர்களே, பிரதேச செயலாளர்களே, மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்திலே மீண்டும் வரவேற்றவனாக எங்களுடைய இந்த மாவட்ட செயற்பாடுகளிலே இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அனுமதி என்பது முதன்மையான இடத்தை பெறுகின்றது. அந்த வகையிலே கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலே பெற்றுக்கொள்ளப்பட்ட அனுமதியின் பிரகாரம் மாவட்ட நிர்வாகமாக இருந்தாலும் இந்த போது இந்த காலாண்டுக்குரிய கூட்டத்தை வைக்க வேண்டிய தேவையின் அடிப்படையிலே நாங்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து அமைச்சருடைய கூட்டத்துடைய எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களுக்கான செலவினங்களாக ஜெயச்சந்திரன் ரஜீவன் அவர்களை வரவேற்றுக் கொண்டு இந்த கூட்டத்தை தொடங்குகிறோம்.
இன்றைய மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, தவிசாளர்களே, திணைக்களத்தினுடைய தலைவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு பெரிய இந்த அனர்த்தங்கள் வந்தபடினாலே பல்வேறு அனர்த்தங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. இருந்தாலும் அந்த அனர்த்தங்களிலிருந்து மீண்டு வந்து இருந்தாலும் அவர் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் நன்றி.
உள்ளடங்கப்பட்டிருக்குது. இது அவசரமாக செய்யப்பட வேண்டிய வீதிகள் தான் உள்ளடங்கப்பட்டிருக்குது. மிகுதி வீதிகள் வருகிற வருடம் வந்தாலும் போட்டால் நல்லா நிறைய வீதிகள் கேட்கப்பட்டிருக்குது.
இது வந்து இந்த 31ஆம் தேதிக்குள்ள முடிக்கிற அவசரமான செய்யக்கூடிய நெக்ஸ்ட் இயருக்கு எடுத்திருக்கிறேன். 2.1 பில்லியனுக்கு நாங்கள் வந்திருக்கு. செய்யக்கூடியதான் செய்யும் செய்யும்.
இல்ல, வணக்கம். வல்வெட்டித்துறை நகரசபை எல்லாத்துலேயும் புறக்கணிக்கப்படுது. இது காலாகாலமாக முன்னாள் ஜனாதிபதி காலத்திலே இருந்து இன்றைய வரை பிரதான வீதி கூட ஆர்டிஏ ரோட் கூட மோசமா இருக்கு. அப்ப மக்கள்கிட்ட நாங்க தான் பேசி பண்றோம். என்ன கொடுத்தால் 5 நாள் தான் 2 நாள் தான் மக்கள்கிட்ட எதிர்ப்பு வேற.
தவிசாளர், நீங்க உங்களோட அப்படி புறக்கணிக்க கூடாது. உங்களோட இஷ்டத்தாக இருக்கு. தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் வல்வெட்டி துறைக்கு உங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி செஞ்சுட்டாங்க.
ஆனாலும் எங்களுக்கு இந்த அமைச்சருடைய அமைச்சரவையுடைய அனுமதி கடந்த 10ஆம் தேதி நவம்பர் மாதம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. திட்டத்திற்கான அனுமதி நவம்பர் மாதம் 17ஆம் தேதி கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி எங்களுக்குரிய நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த நிதி ஒதுக்கீட்டை இவர்கள் இறுதிக்குள் எங்களால் முடிக்க முடியாத காரணம் இருக்கின்றபடியால் நாங்கள் இதனை பில்டிங் டிபார்ட்மெண்ட் கட்டடங்கள் திணைக்களத்தோட ஒரு MOU sign பண்ணி அவர்களுக்கு பாரப்படுத்துவதற்குரிய அனுமதியை விளையாட்டு திணைக்களம் தந்திருக்கிறது. என்ன இந்த வருஷத்துக்கு செய்யல. அப்ப நாங்கள் அந்த ஃபண்டை அவைகளுக்கு பில்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றோம். நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் இந்த இடத்துல கட்டுவதற்குரிய அனுமதி கிடைக்கும் என்றால் இந்த இடத்துல கட்டுவதற்குரிய நடவடிக்கை, அவ்வாறு அந்த இடத்துல கட்டுவதற்குரிய அனுமதியை நீதிமன்றம் வழங்க இல்லையாயின் நாங்கள் புதிதான ஒரு இடத்தை அடையாளம் கண்டு அதில் கட்டுவதற்குமாக நிதியை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய
அந்த இடத்தை சூஸ் பண்ணியாச்சு. விட வேற எதுவும் உங்களுக்கு ப்ரொபோசல் இருந்தால் அதுகளை நீங்க அந்த பிரதேச செயலாளருக்காக இருந்தாங்க, அதுகளை நம்ம கவனத்தில் எடுக்கணும்.
ஆகவே இந்த வேலை திட்டங்களை நாங்கள் அடுத்த வாரம் ஜனவரி மாதம் அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு தரம் பிரித்து நாங்கள் வகைப்படுத்தி அனுப்புகிறோம். பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல இதை சமர்ப்பித்து அங்க அதுக்குரிய அனுமதியை அங்க மாற்றங்கள் செய்ய வேண்டி இருக்குமாக இருந்தால் முன்னுரிமைப்படுத்தி அந்த திட்டங்களை பிரதேச செயலகங்களிலிருந்து சமர்ப்பிக்கின்ற போது முழுமையாக உலக திட்டத்துக்குரிய நிதியை நாங்கள் ஒரு இடத்துல பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் முன்னுரிமை அடிப்படையில் எங்களுக்கு அந்த திட்டங்களை தந்தால் அடுத்த இடத்துல நாங்கள் அதை பரிசீலிக்கக்கூடியதாக இருக்கும். ஏதாவது மாற்று திட்டங்கள் இருக்குமாக இருந்தாலும் நீங்கள் அதை உருவாக்கி முன்னுரிமை அடிப்படையில் சமர்ப்பிக்குமாறு கேட்கிறோம். நீங்க அவர் ப்ரொபோசல் ரெண்டுல பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்களை முன்மொழிந்து தாங்க.
எங்களோட அமைச்சின் கீழ் வந்து வேலை திட்டங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அந்த நேரத்தில் நீங்க உங்களோட ப்ரொபோசல் இருந்தா தாங்க. சரி, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க கூட முடியாத ஒரு நிலைமை இருக்கு. அப்ப நம்ம எல்லாமே கருத்துல கொண்டு விசேடமாக நாங்கள் கேட்டுக்கொண்டோம், அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் இந்த விடயங்களை சரியான முறையில் இனம் கண்டு கொண்டு இவைகளை ஒரு அறிக்கையாக கொடுத்தா நிச்சயமாக, ஏன்னா இப்ப நாங்க எல்லா இந்த உறுதிகள் இல்லாதவர்களுக்கு எல்லாருக்கும் உறுதி கொடுத்து கொண்டு போறோம். அப்ப இந்த இதுகள் வந்து எங்கேயும் வெளிப்படாத நிலைமையில தான் இருக்குது. 1981ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்து இந்த பிரச்சனை இருக்கின்றது. அதனால இதுல கவனம் செலுத்துங்கன்னு ஒன்று கேட்கும். ரெண்டாவது, இப்ப நாங்க இந்த வீடுகள் எடுத்துக்கொண்டா விசேடமாக அந்தந்த பிரதேச செயலாளர்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்குது. அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற வீடுகளுக்கான பூரண விவரங்கள் எங்களுக்கு பெற்றுத்தாங்க. நிச்சயமாக அது அவைகளுக்கு எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு நேற்று கூட எங்களோட அமைச்சரோட நாங்கள் பேசுறோம். அதனால அதுகளுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை தாங்க எங்களுக்கு. அதுகளுக்கான அடுத்த வருடம் நாங்கள் அதுகளை நாங்கள் முன்னுரிமை அளித்து படிப்படியாக அந்த இதுகளை நாங்கள் தீர்த்து கொள்றதுக்கான வேலைகளை நாங்கள் செய்வோம்.
ஆட்களுக்கு முதல் ஏற்கனவே காணி உரிமை இல்லாத ஆட்களுக்கு
திட்டம் வழங்கப்பட்டு மீண்டும் அதில் இருக்கிறார்கள்.
ஆ. இல்ல, அதான் பூம்புகார், அடுத்து இங்க பாசியூர், அடுத்து இங்கே குருநகர், எல்லா இடங்களும் இருக்கு. சரியா? உறுதி இல்லாதவர்களுடைய விவரங்களை தான் தலைவர் தவிசாளர் என்ற வகையில் மறுபக்கம் உங்களோட செயலாளரை பயன்படுத்திக் கொண்டு, உங்களோட உறுப்பினர்களை பயன்படுத்திக் கொண்டு உங்க டீட்டெயில்ஸை தாங்க. முதல்ல அவங்களுக்கு அந்த உறுதியை பெற்றுக் கொடுக்கறதுதான் வேலையை செய்யும்.
செங்கல்பட்டு அந்த ஆழத்தை குறைக்கிறது, ஆழத்தை கூட்டுறது தொடர்பான பிரச்சனை முடிஞ்சுதா?
இல்ல, இது சம்பந்தமாக நாங்கள் ஆழத்தை கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ உடைக்கிறதுக்கோ டிமோலிஷ் பண்றதுக்கோ இல்லை. ஏன்னா இப்ப அந்த வந்து எப்படியோ நாங்கள் கிரிமினல் ரூபாய் கூட அது கட்டப்பட்டிருப்பது பல மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால அதை நாங்கள் ஏதாவது புனர்நிர்மாணம் செய்து அதை செய்து கொள்ள முடியுமா பார்க்க வேண்டியிருக்குது. இருந்த போதிலும் கூட இப்ப அண்மையில விளையாட்டு அமைச்சர் வந்தபோது அவர் மிகவும் தெளிவாக சொன்னவர் என்னன்னு கேட்டா, இங்க இருக்கின்ற இந்த இதை நாங்கள் புனரமைக்க முடியாது, இதை நாங்கள் அடிச்சு போட்டு கம்ப்ளீட்லியா ஒரு நீங்க ஒரு ஸ்விம்மிங் பூல் செய்கிறா இருந்தா அதற்கு நிதி தாரேன், இது போத இல்லைண்டா மேலதிகமாக நிதி தாரேன் என்ற இடத்துல சொல்லியிருக்காரு. அப்ப அதனால கூட இன்னமும் இந்த இழுபறி நிலையில இருக்குது. இந்த உடன்பாட்டுக்கு வருவது சம்பந்தமாக அந்த உடன்பாட்டுக்கு வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் இந்த நிதி இந்த போகுது, இப்பொழுது இல்லை, வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கு. அதனால வந்து அடுத்த வருடம் அந்த புதிதாக அமைக்கப்பட உள்ள ஸ்விம்மிங் பூலுக்கான அனைத்து நிதியும் தருவதாக இன்றைக்கு உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில்
நானும் விளையாட்டுத்துறை அமைச்சரோட கதைச்சேன். அது இந்த வருடம் நிதி இல்லை, 2025 இல்லை, 26 நிதி. அவரோட கதைக்கு அவர் சொன்னவர் பிரதேச மட்டத்துல கதைச்சு இந்த அனுமதி எடுத்தவர்கள் காண போகிறதா நான் கேட்கிறேன். கல்வி செயலாளர்கிட்ட கேட்டு பாடசாலை சமூகங்களை கதைச்சு அதனை ஒப்புதல் எடுத்து தான் அதை குழப்பம்.
வந்த ஒரு விடயம் என்னென்றால், எங்களுக்கு கிடைக்கப்பட்ட நிதி வந்து 30 மில்லியன் ரூபாய் விளையாட்டு பாடசாலையை அமைத்து செல்வதற்காக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு 30 மில்லியன் கிடைத்தது. அதுல 13 மில்லியன் ரூபாய் அவருடைய விடுதி வசதிகளை புனரமைக்கவும், 17 மில்லியன் ரூபாய் ஸ்விமிங் பூல டைவிங் பூல புனரமைக்கவும் வந்தது. அப்ப அதுல பில்டிங் டிபார்ட்மெண்ட் கடிதம் ஒன்று கடைசியாக கடந்த வாரம் அனுப்பி இருக்கிறார்கள். அதுல ஏற்கனவே அந்த டைவிங் பூல ஸ்விமிங் பூலா மாற்றுறதுக்குரிய டெக்னிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதை முழுமையாக டிமாலிஷ் பண்ணிட்டு புதிதாக ஒரு ஸ்விமிங் பூலை தான் கட்டலாம், ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், இருக்கிற பூலையும் டைவிங் பூலையும் ஒன்றாக பாவிக்கலாம். நம்ம கௌரவ அமைச்சர் அவர்கள் அதுக்கு உடன் அமைச்சர் விளையாட்டு திணைக்களம் உடன்படையில. அதனால ரெண்டு திட்டத்தை இந்த ஒரு 10 நாளுக்கு ஒரு 5 நாளுக்கு நடைமுறைப்படுத்த முடியாது. அப்ப நாங்கள் அதில் விடுதி குறைவை மட்டும் உள்வாங்கி இருக்கிறோம். டைவிங் கூட அதை புதிதாக ஒரு ஸ்விமிங் பூல் அமைக்கிறதாக இருந்தால் அதுக்கு ஒரு மானிய நிதி வரும்.
அந்த 500 மில்லியன் நம்ம என்ன செய்ய போறோம்? அதை இல்லாத கூட பாய்க்கணும் அவ்வளவு.
வேறு எதுக்கும் பயன்படுத்தலைன்னா யாழ்ப்பாண மாவட்டத்துல யாழ்ப்பாண மத்திய கல்லூரி மட்டும்தான் அந்த விளையாட்டு பாடசாலையாக வருகைக்கு இருக்குது. வேறு ஸ்விமிங் பூலை
இல்ல அதுல வேணும் பாஸ்கெட் போர்ட்லயோ அல்லது வேற எதுதான் பாய்க்கணும். அது போதுமான தான் எங்க கன்சர்ன். அதை நான் 500 மில்லியனை பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒன்றுமே செய்யல.
அது பாடசாலை சங்க அதிபர் எங்களுக்கு ரெண்டு நான் கேட்டுனாங்க, வேற ஏதாவது ப்ரொபோசல்னா ரெண்டு ப்ரொபோசல் தான் தந்திருந்தாரு. ரெண்டையும் நாங்கள் பரிசீலித்து என்ன ஒரு 5 நாள்ல இனி அதுக்குரிய எஸ்டிமேட் எடுத்து செய்யறது மிக கடினம். அப்ப அதுல கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சொன்னா நாங்கள் அடுத்த வருடம் புதிதாக ஒரு ஸ்விமிங் பூலை உயிரோடு அதை அப்படியே வச்சுக்கொண்டு புதுசாக ஒரு ஸ்விமிங் பூலை கட்டுறதுக்குரிய நிதியை தான்.
அது அப்படி வச்சிருக்கிறது ஒரு தீர்வு இல்லை தானே. அதுக்கு ஏதாவது செய்யத்தானே வேணும். அது நான் நினைக்கிறேன் அந்த காலத்துல கட்டையிலேயே அது டெமாலிஷ் பண்ணி போட்டு அது 2026 பட்ஜெட்ல போட்டு 27 தான் கட்டப்படும்.
அது நான் சொல்றது சரி இல்லைன்னா, இப்ப அது
மூட அது
இல்ல, என்னட்ட அமைச்சர் அதில் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு திருப்பி காசு ஒதுக்கி திருப்பி வீணாயிருந்தா அதனால இது வந்து தொடக்கமே நாலடியில இருக்கு.
அது அப்படி தேவையில்லை. நான் நினைக்கிறேன்னா அது
இல்ல என்னென்ன பில்டிங் டிபார்ட்மெண்ட் மிக தெளிவாக கேட்கிறாங்க.
பாடசாலை.
செய்யறதுக்கான வேலையை செய்யாமல் மீண்டும் செய்வதற்கான வாய்ப்பு கொடுத்து ஒரு பக்கம் பில்டிங் டிபார்ட்மெண்ட் பில்டிங் டிபார்ட்மெண்ட்
பாடசாலை சிறிய அளவில் ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தை செய்யறதுக்கும் கேட்டிருக்காங்க. ஆனால் பாடசாலையோட அதிபர் ரெண்டு விடயங்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்திருக்கார். ஒன்று விடுதி வசதியை புனரமைக்கணும், அதை நாங்கள் செய்திருக்கிறோம். ரெண்டாவது இந்த டைவிங் கூட டைவிங் கூட இருக்கிறது, அதான் அவங்க ப்ரொபோசலா இருந்தது. அப்ப அதுலதான் எங்களுக்கு இந்த கால விதியன்றது ஏற்பட்டு போச்சு. இனி நாங்கள் இந்த வேலையை 17 மில்லியன் வேலையை பில்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்து எஸ்டிமேட் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு காலம் காணாது. அதனால நாங்கள் விளையாட்டு திணைக்களத்தோட தொடர்பு இந்த 13 மில்லியனை மட்டும் பாவிக்கிறதுக்கு அனுமதி. அடுத்த வருடம் ஸ்விமிங் பூல
2026 பட்ஜெட் போட்டு 27.
வல்வெட்டித்துறையில கட்டப்பட்ட ஸ்விம்மிங் பூல் துறையிலே இருக்கு. மகள் சமர வீரங்க முயற்சியால ஆடி புகழ் ஆண்டு ஞாபகம். அதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்கி பாடசாலை பிள்ளைகள் இப்பொழுது அதை பயிற்சி பல சாதனைகள் செய்திருக்காங்க. அதை செய்வதற்கு ஏதாவது வழி செய்ய முடியுமா இருந்தால் செய்யணும். காசுகளை திருப்பி அனுப்ப எங்கேயாவது செலவழிக்கும்.
அந்த காசை ஏதாவது வந்து ஒரு நாலு டிவி டேபிள் வழியாக போடலாம்னு தான் இந்த கன்செப்ட்.
அது இல்லாமல் நமக்கு தேவைப்படுறது வந்து இப்போ 1028 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டிய தேவை. 350 வீடுகள் செய்யறதுக்கு வேண்டிய தேவை. அப்ப இந்த வீட்டு திட்டங்களுக்கு என்ஜிஓவால அதுகள் செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வேண்டி என்ஜிஓவால செய்கின்ற அந்த அரசு சாரா நிறுவனங்களால் செய்யப்படுகின்ற வீட்டுகளுக்கு இந்த வீடுகளை முன்னுரிமையாக பெற்றுக் கொடுக்கின்ற நாங்கள் விஷயமாக நம்முடைய தவிசாளருக்கு அதை குறித்து டிஎஸ் அவர்கள் கேட்கிறோம்.
அந்த வீட்டுல அவர்கள் இருந்த வீட்டையும் உடைச்சிட்டு ஒரு சின்ன கொட்டில போட்டுட்டு இருக்க வேண்டியிருக்கு. அப்ப சில பேருடைய 5 6 அங்கத்தை உள்ள குடும்பமும் இருக்குது. அப்ப நாங்கள் சில அரசு சார்பற்ற நிறுவனங்களை கேட்கலாம். அதை செய்யறதாக இருந்தால்
இல்லை, நீங்க கேட்குறீங்க, ஒன்றும் ப்ரொபோசலும் வேற இல்லை. அதான் நான் கேட்டேன், கிடைக்குமா இல்லையான்னு பார்க்க. பட் நான் கேட்குறது, இப்ப இந்த முறை 2400 சொச்ச வீடுகளுக்கு வந்து காசு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல இதுல ரிவைட் கொடுக்கலாம். என்ன வீடு அரைகுறையா கட்டி தூண் மட்டும் சுவர்கள் மட்டும் நிற்கிறது இல்லை. நான் மிஸ்டர் ஜி விஸ்வநாத் அமைச்சரோடையும் கதைச்சேன். அவர் சொன்னார், இந்த பட்ஜெட்ல 2400 2600 வீட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே இந்த இதுக்கு கொடுக்கலாம்
அந்த ஒரு கேள்வி வருது எங்களுக்கு. சரி, அப்படி ஒரு கேள்வி வருது. ஆனா இந்த இடத்துல நான் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டா, அப்ப அந்த அந்த வீடுகள் NHT வீடு திட்டங்கிறது வேறு, இப்ப வந்திருக்கிற வீடு திட்டம் வேறு, சரியா? அப்ப இந்த வீட்டு திட்டத்துக்கான முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்கின்ற இடத்துல நம்ம இருக்கிறோம். அதற்கான அண்மையில ஒரு டெண்டர் பேப்பர் கூட போடப்பட்டிருக்குது. அதனால அடுத்த வருஷம் இதுகள் சம்பந்தமா நாங்கள் வீடு திட்டங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற வீடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவது இந்த இடத்துல அடுத்து
ரெண்டாவது வந்து அந்த புனரமைப்பு, அதாவது வந்து கட்டப்பட்டு அந்த வீடுகள் திரும்பவும் புனரமைக்க வேண்டிய வீடுகள் எண்ணிக்கை இருக்குது. ஏற்கனவே முந்தையாக ஜிடி செட்டால கட்டப்பட்ட வீடுகள், மற்ற நீதியால் கட்டப்பட்ட வீடுகள், அது போன்ற பல வீடுகள் அரைகுறையாக இருக்கின்றது. அவை புனர் நிர்மாணம் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதுக்குரிய ரிக்வெஸ்ட் கேட்டிருக்கிறோம்.
அதுல இருக்கிற ஒரு மெம்பர் சொன்னவர் தான் 3 டிராக்டர் வரலாம்னு ஏற்கனவே அதை கொண்டே போட வேண்டும் கேட்டால் காக்கத்தில முழுக்க தண்ணி இருக்கிறதுன்னு சொல்லி அதே என்ன சார்
இது காக்கை இல்லை சார், கல்லுண்டை கல்லுண்டை பயணம்
அப்படி ஒரு நிதி ஒதுக்கிறதுக்கு வசதி இல்லையா தான் கேட்கிறேன்.
இல்ல, முதல்ல நமக்கு அப்படியாப்பட்ட யாரும் உதவி செய்வார்களாக இருந்தால் அது சம்பந்தமாக நாம் கவனத்தில் எடுத்து அதுகளுக்கான நிதியை அல்ல, நமக்கு பெட்ரோல் தான் பெற்றுக் கொடுக்கணும்.
அந்த
ஒன்று நாங்க அதே மாதிரி யாருக்கு டோனர்கள் மூலியமா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி நாங்கள் மாவட்ட அரசாங்கத்தின் ஊடாக
மற்ற
இல்லை. அது சார் அனுராதபுரத்திலிருந்து கல்லுண்டை பிரதேசத்துக்கு இல்லை, பதிவு புத்தகம் கூட இல்லை. அது பதிவு புத்தகம் எடுக்க இயலாத நிலைமையில
பழைய புத்தகம் எடுக்கக்கூடிய
கடைசி நேர யுத்தத்தின் போது எடுக்கப்பட்ட டெக்டர்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு ஆவணம் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆவணங்கள் இல்லைன்றபடியாக நாங்கள் டிபார்ட்மெண்ட் கூடாது.
தலைவர் இதே மனசில என்ன செய்யலாம்?
இந்த மனசாட்சி கூடம் இல்லாம இத்தனை குடும்பம் இருக்கிற டேட்டா இருக்கா? அப்படி இருக்கா? அதை வந்தீங்கன்னா அதை பத்தி பார்லிமெண்ட்லயாவது நான் கதைச்சு காசு ஏதாவது ஒதுக்கேன் கேட்க சொல்லி கேட்பேன்.
ஏனென்றால் இது கோப்பாய் பகுதிக்கு போயிருக்கு. காணி உரிமை இல்லாதாக்களும் அந்த தாழ்ந்த நில பிரதேசங்கள் இருக்கிற பெரும்பாலான குடும்பங்களுக்கு அந்த காணி உரிமையை
இல்ல, கூடுதலாக இங்க யாழ்ப்பாணத்துல கோயில்காணி கஷ்டப்பட்டாங்கெல்லாம் கோயில்காணி இருக்கு. ஆனா எடுத்து போற வேட்டைக்கு கோயில்காரர் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் 6 லட்சம் கேட்கிறாங்க. உண்மையாவே அதாலே பல வீடு திட்டங்கள் கூட கொடுக்கிறாங்க. கரண்ட் பில் கூட எடுக்காம பலர் இருக்கிறாங்க. ஏனென்றா கோயில் காணியில போய் கேட்டால் என்ன கேட்கிறாங்க, கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய். அதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், அனுமதி ரீதியாக எடுக்கிறது. அப்ப நாங்கள் பார்க்கலாம் கோயில் காணி இங்க சிவன் கோயில் காணிக்கு வர ஊறி பண்ணிருக்கு. அப்ப இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஒன்று காணணும் கோயில்காரருக்கு.
கௌரவ தலைவர் அவர்களே,
ஏன்னா அவங்க காலகாலமா எல்லாம் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு மின்சார கட்டணம் கூட எடுக்கிறதுக்கான அனுமதியை இந்த ஜிஎஸ் கூட எடுக்கணும். கரண்ட் வந்து அத்தியாவசியம்.
கௌரவ தலைவர் அவர்களே, அவர்களுடைய காணி ஆவணங்கள் தொடர்பாக அதிகம் சர்ச்சைப்படுத்துவதில்லை. ஆனால் சுகாதார நடைமுறைகள் தொடர்பாகத்தான் அங்கே அந்த கிணறுகளில் இருந்திருக்கக்கூடிய கூரங்கள் அந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் கவனம் செலுத்துகின்றோம். ஆகவே காணி உரித்து அல்லாதவர்களுக்கும் மலசல கூடம் என்பது ஒரு அடிப்படை உரிமை என்ற வகையிலே அது அதற்காக நிதி ஒதுக்கப்படும் பட்சத்தில் அதை உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாகவே நாங்கள் திறன்பட நடைமுறைப்படுத்தி தருவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
கோயில் காணிகளை சுவீகரிச்சு கோயிலுக்கு காசை கொடுத்து போட்டு அந்த மக்களுக்கு விட திட்டங்களோ மரத்தங்களோ அமைக்கணும். இது சும்மா அந்த பேர்ல கடவுள் பேர்ல கள்ள ஊத்தி போட்டு முடிச்சு கொண்டு இருக்கு.
ஓ
அரைவாசி பேர் கோர்ட்ல நிற்கிறான். ஆக இதுக்கு அரசாங்கம் ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்து இந்த பிரச்சனை இந்த தலைமுறையோட முடிவு கொள்றோம். கொஞ்சம் பேர் கோயிலை வச்சு வாழ முடியாது.
சுருக்கமாக சுருக்கமாக சொல்ல இல்ல, சுருக்கமாக எங்கட குடிக்க விடுறது கோயில்காரர்கள் செய்ய விடுறாங்க. அப்ப எங்கட வரலாறு.